ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் வயலில் வேலை செய்கிறதா பார்க்குறீங்க. பட் சொல்கிறது மட்டும் தான் நான். பட் நான் வேலை செய்யலை, எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் அம்மா அவங்க தான் எல்லாம் வேலை செய்கிறது எல்லாமே. சும்மா நான் பெருமைக்கு அப்படின்னு சொல்கிறது தான் நான். அதுதான் சௌமியா. வாங்க தண்ணி கட்டுறதெல்லாம் ஒரு வீடியோவாக எடுக்கலாம். அதுக்கப்புறம் வாங்க தண்ணி கட்டுறதெல்லாம் பார்க்கலாம். அங்கே பாருங்க தண்ணி குதிக்குது, சொந்தமான வயலில் தண்ணி தான். வாங்க அப்படியே போகலாம். எங்கள் அம்மா வந்து தண்ணி கட்டுறதை பார்க்கலாம். இவன் வந்து எங்கள் அக்கா வீட்டு பையன், ஆல்ரெடி ஓல்டு வீடியோலேயே சொல்லியிருக்கான். அவன் வந்து கூடயே எனக்கு வந்து வருவான்.
அந்த மடக்கட்டுறத வீடியோ எடு லூசே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அந்த இது
இடையில வந்து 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 எங்கள் அக்காட்ட போய் வந்து கொலாப்ஸ் பண்ணிடுறான். பாருங்க தண்ணி கட்டுறது கூட எங்கள் அம்மாவுக்கு தண்ணி கூட கட்ட தெரியலைங்களா அப்படின்னு பாருங்க. எங்கள் குழந்தைங்கெல்லாம் போட்டு ஹாய் சொல்லு சச்சின். தண்ணியெல்லாம் உடஞ்சிட்டு உடஞ்சிட்டு போகுது. எங்கள் அம்மா வந்து தண்ணி கட்டுறாங்க. இதுதான் எங்களுக்கு வந்து சொந்த வயல், தமிழ்நாட்டில் நாங்கள் இருக்கிறது. இங்கே பாருங்கள், அதிலே வந்து தக்காளி செடி, வீட்டுக்கு தேவை இருக்கிற கற்காரி எல்லாமே போட்டுக்குவோம். அப்படியே வந்தீங்கன்னா அங்கே கருவேப்பிலை செடி, கிணறு, இங்கே பாருங்க இங்கே ரெண்டு குட்டீஸ் இருக்குது. அப்படியே சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டு வேறு கை காமிக்கிறாங்க பார்த்தியா, அவங்க தான் அவங்கங்க. அவங்க எல்லாத்துக்கும் வேஸ்ட்டு, ஒரு வேலை கூட செய்ய மாட்டாங்க, சோகேஸாக வச்சுருப்பாங்க. எல்லா வேலையும் எங்கள் அம்மா கிட்ட தான் செய்கிறோம். நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி உங்கள் அம்மா கையில் வேலை வாங்கிட்டு இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில், நெக்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் வீடியோ தான் வரும் பாருங்கள். அப்படியே பாருங்கள் மஞ்சா. இன்றைக்கி இது ஃபுல்லாக இருட்டு கட்டுறதுக்குள்ளே இது ஃபுல்லாக கட்டி ஆகணும். இங்கே பாருங்கள் தக்காளி செடி இங்கே வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் அம்மா வந்து கட்டுறாங்க, தண்ணி வந்து கட்டுறாங்க. அவருனா வேஸ்ட்டு தாங்க, சும்மா விசிட்டு. ஏன்னா மேனேஜர்லாம் வந்து வயலில் வந்து தண்ணி கட்டக்கூடாதுல்ல, ஸோ அப்படி தான். ஸோ வந்து மேனேஜர் இல்லை, அவங்களாம் வந்து தண்ணி கட்ட மாட்டாங்க. இங்கே பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது வானமெல்லாம். சும்மா அப்படியே உண்மையிலே இயற்கையாக இருக்குது, ரசிக்கணும். இந்த மாதிரி இயற்கையில் இருந்து பார்த்தவங்களுக்கு மட்டும் தான் வந்து வீடியோ எல்லாம் பிடிக்கும். இது ஃபுல்லாகவே மஞ்சா தாங்க, நீட்டுக்குவாங்க பாருங்கள் ಇಲ್ಲಿ ஃபுல்லாக. அதுக்கப்புறம் இது
மொத்தம் 4.5 ஏக்கராங்க மஞ்சள், 4.5 ஏக்கரா.
இவன் வந்து இடையில இடையில வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பான். ஏன்னா எனக்கு தெரியாது இல்லை, ஸோ வந்து இவன் இன்ஃபர்மேஷன் கொடுக்கவே என்னோடய வீடியோ கூட்டிகிட்டு வந்திருக்கேன். சொல்லுடா, எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுடா.
4.5 ஏக்கருங்க மஞ்சள். அதுக்கப்புறமா ஒரு அரை ஏக்கர் வந்து சவுந்தரராஜா பூ வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா ஒரு 3 4 5 கைனி வந்து அலரி பூ வச்சுருக்குறோங்க. 2 கைனி வந்து தோப்பாகவே அப்படியே ஒரு விட்ருக்குறோம்.
புளியா மரம்
அது அடுத்தது எதுனா விவசாயம் பண்ணுவாங்க. அதில்
விவசாயம் பண்ணுவாங்களா இல்லை வெட்டியாக வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரியல. அங்கே பாருங்கள், அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலை மலை கோயில் தெரியுங்க. இன்றைக்கி அந்த மலை மலை தாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். உண்மையிலே செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இப்படியே ரைட்டு வளைஞ்சிங்க அப்படின்னா இங்கே ஒரு மலை இருக்கும் பாருங்கள், அழகர் முருகர் கோயிலுங்க.
அழகர் முருகர் கோயில்.
அது எனக்கு தெரியல, அவன் தான் சொன்னான். அழகர் முருகர் கோயில் போயிருக்கோம், ஃபேமஸான கோயில், உண்மையிலே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வீடியோ வந்து திரும்ப நாங்கள் எப்போ வீடியோ எடுக்க போகிறோங்கன்னு தெரியல. 2 மந்த் ஆகலாம், 3 மந்த் ஆகலாம், அது எப்போ ஆகும்னு எனக்கு தெரியாது.
அங்கே பாருங்கள் எங்கள் வீடு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. வில்லேஜில் தான் இருக்கிறோம். ஸோ என்றைக்குமே வந்து இயற்கையாக ரசிக்கணும். வில்லேஜுக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு ரொட்டீன் விலாக் இல்லை, ஈவினிங் வந்து ஒரு மினி விலாக். நாங்கள் என்ன வேலை செஞ்சோமோ அது ஒரு வீடியோவே எடுத்து போட்டோம். பாய்.